Hi viewers, welcome to SINESH channel. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோன்னா க்ளீனிங் வீடியோ தான். kitchen cleaning. உங்களுக்கு இதிலே நான் இமேஜ் ஆட் பண்ணியிருக்கேன், பிஃபோர் எப்படி இருக்குது, ஆஃப்டர் எப்படி இருக்குன்ட்டு. ஏன்னா பொங்கலுக்காக எல்லாம் வீடு சுத்தம் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி பிளான் பண்ணோம். ஓகே, ஃபஸ்ட்டு kitchen முடிச்சிடலாம் அப்படின்ட்டு ஃபஸ்ட்டு இப்போ kitchen ஃபுல்லாக ஷெல்ஃபு, கபோர்டு எல்லாம் முடிச்சுட்டு க்ளீன் பண்ணி எல்லா திங்ஸும் ஆர்கனைஸ் பண்ணி அடுக்கி எடுத்து நீட்டாக வச்சுட்டோம். உங்களுக்கு அதோடய வீடியோ தான் இப்போ காட்டிகிட்ருக்கேன் பாருங்கள். ஃபுல்லாக க்ளீன் பண்ணியாச்சு எல்லாமே. கொஞ்சம் பீங்கான் ஜாடியும் வாங்கிட்டு வந்திருந்தோம். ஸோ அதையும் எல்லாத்தையும் எடுத்து ஷெல்ஃபில் ஆர்கனைஸ் பண்ணியாச்சு. அதுவும் உங்களுக்கு காட்டுறேன். இந்த சைடு ஃபுல்லாகவே ரைஸ், இட்லிக்குள்ளே இட்லி ரைஸு, உளுந்து, பிரியாணி ரைஸ் எல்லாம் இதில் இருக்கும். இந்த பீங்காஞ்செடியெல்லாம் இப்போ வாங்கி ஆர்கனைஸ் பண்ணோம். இதெல்லாம் எடுத்து ஒரு செட் எல்லாத்தையும் வச்சாச்சு. கீழே கிரைண்டர். ஓகேங்க, எனக்கு இது க்ளீன் பண்ணுறதுக்கு கிட்டத்தட்ட ஒன் டே ஃபுல்லாச்சு எல்லாத்தையும் க்ளீன் பண்ணுறதுக்கு. ஓகே, உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Bye friends.